ஒரு செல்வந்தனான முதலாளியின் வீட்டில் ஒருவர் காவலாளியாக வேலை பார்த்து வந்தார். முதலாளி தினமும் வீட்டிற்கு வரும்பொழுது ஓடோடிச் சென்று கதவை திறந்து அவருக்கு வணக்கம் சொல்வது அவனுடைய வழக்கம். ஆனாலும் ஒரு நாளேனும் அந்த முதலாளி பதில் கூறியதும் கிடையாது, காவலாளி முகத்தை ஏறெடுத்து பார்ப்பதும் கிடையாது. ஒரு நாள் பசியோடு இருந்த அந்த காவலாளி வீட்டிற்கு வெளியே உள்ள குப்பை தொட்டியில் வீசப்பட்ட உணவுகள் ஏதும் இருந்தால் எடுத்து சாப்பிடுவோம் என குப்பை தொட்டியை கிளறும் பொழுது முதலாளி அதனை கண்டார். ஆனாலும் வழக்கம் போல எதையுமே கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார். அடுத்த நாள் அதே இடத்தில் காவலாளி உணவை தேடும்போது புதிதாக தயாரிக்கப்பட்ட சுத்தமான உணவுகள் ஒரு பையினுள் காணப்பட்டது. காவலாளி சந்தோஷத்தில் எங்கிருந்து வந்தது என்றெல்லாம் பார்க்காமல் எடுத்துச் சென்றான். இவ்வாறே தினமும் அதே இடத்தில் ஒரு பை இருக்கும். அந்த பை நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கும். அவனும் அதை தவறாமல் எடுத்து தன்னுடைய மனைவி குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தான். இருந்தாலும் எந்த முட்டாள் இப்படி தினமும் பொருட்களை வாங்கி இங்கே விட்டுச் செல்கிறான் என்று மனதிற்குள் ஒரு நகைப்புடன் கூடிய கேள்வியும் இருந்தது அவன் மனதில். திடீரென்று ஒரு நாள் முதலாளி இறந்து போய்விட்டார். வீடு நிறைய முதலாளியினுடைய உறவினர்களும் நண்பர்களும் வந்தனர். அன்று அதே இடத்தில் உணவு பொதியை தேடினான். உணவு இருக்கவில்லை. ஒருவேளை பார்க்க வந்தவர் யாரேனும் எடுத்திருக்க முடியும் என நினைத்து விட்டுவிட்டான். இரண்டாம் நாள் பார்க்கிறான், அதே இடத்தில் உணவு பை இல்லை. மூன்றாம் நாள், நான்காம் நாள் என்று பார்க்கிறான், உணவு பை இருக்கவில்லை. இப்படியே சென்றதால் அந்த காவலாளிக்கு தன்னுடைய குடும்பத்திற்கு உணவளிப்பது பெரும் சிரமமாய் போயிற்று. உடனே தன்னுடைய முதலாளி அம்மாவிடம் போய் சம்பளத்தை உயர்த்தவும் இல்லையெனில் வேலையை விட்டுவிடுவதாகவும் கூறினான். அதற்கு முதலாளி அம்மா மறுத்துவிட்டார். வேறு வழி இல்லாமல் வீதியோரம் தான் எடுக்கும் உணவு பை கதையையும் அது இல்லாததால் தன்னுடைய குடும்பம் படும் அவஸ்தையையும் சொன்னான். உடனே முதலாளி அம்மா கேட்டார், எப்போதிலிருந்து உணவு பை இல்லாமல் போனதென்று. அதற்கு அவனும் முதலாளி இறந்த நாளிலிருந்து என்று சொன்னதும் முதலாளி அம்மா ஓ என அழத் தொடங்கினார். இதனை பார்த்து கவலையடைந்த காவலாளி, சம்பள உயர்வு வேண்டாம் அம்மா, நான் இங்கேயே வேலை செய்கிறேன், அழுவதை நிறுத்துங்கள் என்று கூறினான். அதற்கு முதலாளி அம்மா, அதற்கு நான் அளவில்லை, என் கணவர் தினமும் ஏழு பேருக்கு உணவளித்து வந்தார். அதில் ஆறு பேரை ஏற்கனவே இனம் கண்டுவிட்டேன். ஏழாம் நபரைத்தான் இத்தனை நாளாய் நான் தேடிக்கொண்டிருந்தேன். ஏழாவது நபர் நீதான் என்று தெரிந்து கொண்டதும் சந்தோஷத்திலே அழுகிறேன் என்று சொன்னாள். நான் தினமும் தவறாமல் வணக்கம் சொல்லியும் ஏறெடுத்து கூட பார்க்காத நம்முடைய முதலாளியா இப்படி நமக்கு உணவு தந்தார் என நம்பியும் நம்பாமலும் யோசித்தபடியே அவன் சென்றான். நாம் பிறருக்கு உதவி செய்யும் பொழுது அவர்கள் அதை அறிந்து நமக்கு நன்றி கூற வேண்டும் என்று உதவி செய்கிறோமோ? சிந்தித்து பார்ப்போம். நீயோ தர்மம் செய்யும் பொழுது உன்னுடைய தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார் என்றுதான் பரிசுத்த வேதமும் கூறுகிறது. என்ன கடைபிடிப்போமா?